வாழ்க வளமுடன். எனக்கு வந்து உடம்பு ரெண்டு மூணு மாதமாக எனக்கு உடம்பு சரியாக இல்லை. நான் வீட்டிலே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டேன். எனக்கு தெரிஞ்ச மூலிகையெல்லாம் வச்சு அந்த வலியை எப்படி சரி பண்ணணும் அப்படின்னு நானும் முயற்சி பண்ணி எல்லா மூலிகையும் சாப்பிட்டு பார்த்தேன். அதுக்கு இந்த வலி போக்குறதுக்கும், இந்த எழுந்து நல்லா நடந்து வேலை வெட்டி செய்கிறதுக்கும், வீட்டில் உள்ள வேலைகளை செய்கிறதுக்கும் முழு முயற்சி எடுத்து அந்த வலியை தாங்கிக்கிட்டே செஞ்சேன். அதுக்கப்புறம் பார்த்தா இந்த வலி எப்படி வந்துச்சு அப்படின்னு நான் வந்து டெஸ்ட் பண்ணேன். டெஸ்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த முதுகு எலும்பு வந்து விலகிட்டு, என்னோடய முதுகு எலும்பு வந்து விலகி வெ விலகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விலகுனதுக்கு அப்புறம் அந்த நரம்புகள் அனைத்தும் அந்த எலும்பு மூலமாக வெளியில் வந்துருச்சு. ஜவ்வும் வெளியில் வந்துருச்சு. ஜவ்வு தேஞ்சு போயிடுச்சு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சின்ன வயசுலேருந்து வயல் வேலை, வீட்டு வேலை எல்லாமே வந்து விட்டு கொடுக்காம, எதையும் வந்து விட்டு கொடுக்காம செஞ்சேன். அந்த செஞ்சதுனால தான் இந்த முழு நரம்பும் வெளியில் வந்து இந்த எலும்பும் விலகி ஜவ்வும் வந்து வெளியில் வந்ததுக்கு பிறகும் வேலை செஞ்சோம்னா என்னுடைய உழைப்பு, அதாவது வயல் வேலை, வீட்டு வேலை எல்லாமே முழுசாகவே நான் இறங்கி வேலை செய்வேன். செஞ்சதுனால அந்த பலனால் வந்து நான் மூலிகை மருந்தும் எடுத்துக்கிட்டு இந்த வேலையும் செஞ்சதுனால எனக்கு கொஞ்சம் உடம்பு தாங்கிக்கிட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னால் ஒன்றும் முடியலை. முதுகு முதுகு எலும்பே விலகுனதுக்கு அப்புறம் நான் வேலை செய்கிறேன்னா என்னால் முடியலை. உட்காந்து உட்காந்து செய்வேன். செஞ்சபோது என்னால் முடியறதுக்கு அப்புறம்தான் வந்து நான் ஆஸ்பத்திரியில் வந்து அட்மிட் ஆனேன். அதுக்கப்புறம் முழு செக்கப்பும் எடுத்து பார்த்தேன். எடுத்து பார்த்தோன்னே டாக்டர் சொன்னாங்க, இந்த மாதிரி முதுகு எலும்பு வந்து விலகிட்டுப்பா, அதுக்கப்புறம் வந்து நரம்பு பூராவே வெளியில் வந்துருச்சு, ஜவ்வும் வந்து வெளியில் வந்துருச்சு, இது வந்து நீங்கள் வந்து ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் சொன்ன டாக்டர்கிட்ட, இது வந்து முழுமையாகவே வந்து ஆப்ரேஷன் பண்ணாமல் சரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டேன். அதுக்கப்புறம் அவங்க வந்து சொன்னாங்க, நான் வந்து மருந்து மாத்திரையெல்லாம் தர்றேன், இதில் வந்து உங்களுக்கு வலி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நான் வந்து இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு ஆலோசனை எல்லா டாக்டர்கிட்டையும் கேட்டுக்கிட்டு நான் சொல்கிறேம்மா உனக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அதுக்காக இப்போ ரெண்டு மூணு நாளாக நான் அட்மிஷன் போட்டு இப்போ மூணு நாளாக வந்து எனக்கு மருந்து மாத்திரை இதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. வலி வந்து கொஞ்சம் குறைவாக எனக்கு தெரியுது. கொஞ்சம் எழுந்து நடக்கிற மாதிரியும் போகிற மாதிரியும் தெரியுது. ஆனால் கொஞ்சம் வலி இருக்குது. இருந்தாலும் கூட இந்த முழு வலியும் வந்து சரியாக்கிடுறான். அதுக்கப்புறம் உன்னால் வந்து எப்படி இதை சரி செய்யணும் அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லிடுறோம். ஆப்ரேஷன் பண்ணாமலே இது எப்படி சரி செய்யலாம், உங்களால் முடியுமா, இதுக்கு பயிற்சி நீங்கள் எடுப்பீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் சரி அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதனால தான் என்னால் வீடியோ போட முடியலை. இந்த இது சரியாக்கிக்கிட்டு வந்து நான் வீடியோ போடுறேன். எனக்கு எல்லோரும் வந்து ஆதரவு கொடுங்க, முழு சப்போர்ட் கொடுங்க.